ஆலயங்கள் எப்போதும் அதிசயம் நிறைந்தவை. அப்படி ஆச்சரியமும் அதிசயம் நிறைந்த ஆலயங்கள் ஒன்றுதான் மகாராஷ்டிராவில் உள்ள திரியம்பகேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் நகரில் இருந்து சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவில் திரியம்பக் என்ற இடத்தில் உள்ளது. இந்த கோவில் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாகும். சுயம்பு மூர்த்தியான இத்தல இறைவன் திரியம்பகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கோதாவரி ஆறு தொடங்கும் இடத்தில் இந்த ஆலயம் இருக்கிறது. பிரம்மகிரி, நீலகிரி, கலகிரி ஆகிய மூன்று மலைகளிலும் நடுவில் பிரம்மகிரி மலையில் அடிவாரத்தில் உள்ள இக்கோவில் கருங்கற்களால் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தில் பில்வ தீர்த்தம், விஸ்வ தீர்த்தம், முகுந்த தீர்த்தம் ஆகிய மூன்று நீர்நிலைகள் உள்ளன. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 2500 அடி உயரத்தில் மலை மீது அமைந்த இவ்வாலயத்தில் பல நூறு ஆண்டுகளாக அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தக்கூடிய நீரூற்று ஒன்று உள்ளது. கோவிலின் கருவறையில் உள்ள சுயம்புலிங்கத்தின் மீது எப்பொழுதும் நீர் ஊற்றிக்கொண்டே இருப்பது அதிசயமான நிகழ்வாகும். இப்பகுதியில் வாழ்ந்த கௌதம முனிவர் கடுமையான தவத்தை மேற்கொண்டார். அவருக்காக சிவபெருமான் ஜடாமுடியில் இருந்து கங்கையில் சில துளியை விழச் செய்வதாகவும் அதுவே இங்கு நீரூற்றாக வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பிற ஜோதிடர் அனைத்தையும் சிவனையே முக்கிய கடவுளாக கொண்டவை. ஆனால் இத்தலத்தில் உள்ள சிவலிங்கமானது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளின் அமைப்பில் இருப்பது தனித்துவமான சிறப்பு. திரியம்பகேஸ்வரர் வீற்றிருக்கும் கர்ப்பகிரகம் தாழ்வாக உள்ளது. இத்தல லிங்கத்தில் ஆவுடையார் மட்டுமே உள்ளது. நடுவே உரல் போன்று பள்ளம் மட்டுமே சிவலிங்கமாக பரவிக்கப்படுகிறது. இந்த பள்ளத்தில் மும்மூர்த்திகள் அர்ச்சனை செய்து மூன்று தாமரை மொட்டுகளின் அடையாளமாக காணப்படுகிறது.